அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த ஏகனான அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் வெறுக்கப்பட்ட அனைத்து பாவங்களிலிருந்தும் அவனிடமே பாதுகாப்பு தேடியவனாகவும், அகிலத்திற்கெல்லாம் ஓர் அருள்கொடையாக அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் அவருடைய தோழர்கள் தோழியர்கள் மீதும் சத்தியத்தை அறிந்து அதன்படியே வாழ்ந்து அதையே பிற மக்களுக்கும் உபதேசிக்கின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதும், மேலும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. மனிதர்கள் அதிகமாக தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. அதிகமாக பொருளாதாரத்தை தேடி பயணிக்கிறாங்க. அதாவது வாழ்வாதாரங்கள் பெருகச் செய்வதற்காக பல வகையான யுக்திகளை மேற்கொண்டுகிட்டே இருக்கிறாங்க ஒரு பெருங்கூட்டம். அதுவே இன்னொரு பக்கம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், உறவுகளை தேடி நிறைய பேர் பயணிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், நான் எல்லாமே ஆம்பளை பிள்ளைங்களா பெத்தேன் பாய், அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன், இப்போ நான் ரொம்ப வருத்தப்படுறேன், ஒரு பிள்ளை கூட எனக்கு ஆதரவாக இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய பெற்ற தாய்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதே தாய் ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. யாராவது குழந்தை பிறந்துருச்சான்னு கேட்டால் ஆம்பளை பிள்ளைன்னு சேர்த்து சொல்லுவாங்க. குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, ஆம்பளை பிள்ளைன்ற வார்த்தையை சேர்த்து சொல்லியிருப்பாங்க. நிறைய கவனிச்சிருக்கலாம். அதே போல் உனக்கு ரெண்டும் பெண் குழந்தையா அப்படின்னு கேட்ட ஆளாகவும் இருப்பாங்க அவங்க. உனக்கு ரெண்டுமே பொண்ணா அப்படின்னுவாங்க. ரெண்டுமே பொண்ணான்னா என்ன அர்த்தம் புரியல. அதாவது அவ்வளோ வழி நிறைந்தது அப்படின்னு சொல்லி சமூகமும் அவங்களுக்கு காமிச்சிருக்குது, அப்படிதான் விளங்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் சமீப காலமாக அது எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் மாறுமா? இஸ்லாம் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு பெண் குழந்தைன்னா நீங்கள் சந்தோஷப்படுங்க, நீங்கள் ஆடறுத்து வந்து விருந்து வைங்க, அதே போல் பெண் குழந்தைக்காக சொத்துல பங்கு கொடுக்கணும், பெண் குழந்தைகள் வந்து உங்களுக்கு ஒரு செல்வம், இப்படியெல்லாம் சொல்லும் போது முஸ்லீம்களுக்கே அதில் கொஞ்சம் தயக்கமாக தான் ஏற்றுக்கிட்ட நிலையில் இருந்தது ஒரு காலத்தில். இன்றைக்கி நம்ம கண்கூடாக பார்க்குறோம், அதிகமான பெண் பிள்ளைகள் தான் இன்றைக்கி குடும்பத்தை வழி நடத்துகிறாங்க. ஆம்பளை பிள்ளைங்க பெரும்பகுதி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இறைவன் நாடியவர்களை தவிர சில பேர் குடும்பத்துக்கு புரோஜனமாக இருக்கிறாங்க. ஆனால் பல பேருடைய நிலைமை என்ன அப்படின்னு சொன்னால், குடிக்கிறதுக்காக சொத்தை விற்கக்கூடிய மக்கள், அம்மாவுடைய தாலியை கொண்டு போய் வச்சாவது குடிச்சாகணும் அப்படிங்கிற மக்கள் தான் பெருவாரியான கூட்டங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
குறைஞ்சபட்சம் நல்லவங்களா இருந்தால் கூட எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த அளவுக்கு பெற்றவங்களுக்கு பிரியமா இல்லை ஆண்களில் அதிகமான பேர். இது வருத்தமாக எடுத்துக்கக்கூடாது. இது ஏன் அப்படின்னு சொன்னால், இப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கிறோம். அதுலேருந்து தப்பிச்சு வர்றது ஆண்களுக்கு கொஞ்சம் கடினம்தான். இந்த மாதிரி உலக ரீதியான வாழ்க்கை, ஒரு மற்ற கெட்ட பழக்க வழக்கங்கள், இதிலிருந்தெல்லாம் மீண்டு வர்றது ஆண்களுக்கு கொஞ்சம் சிரமம். பெண்களுக்கு இலகுவாக்கி வச்சிருக்கிறார் படைச்சவர். அதனால தான் செல்வம்னு சொல்லிட்டார். அது இப்போ தான் நமக்கு ஓரளவுக்கு ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது நிறைய பஞ்சாயத்து எப்படி வருதுன்னா, பையன் செத்துட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் நிறைய இருக்கிறாங்க. இப்படி ஒரு பையன் இருக்கிறத விட அவன் இல்லாமல் இருக்கிறத நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படியே கண்ணீர் விட்டு அழுறாங்க. அப்படியே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான்னு முதியோர் இல்லங்களுக்கு நாம வந்து அவங்கள சந்திக்கிறதுக்காக போகும்போது என்ன பண்ணுறாங்க, அப்படியே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாமா ரோட்டில், இந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுருந்தா கூட ஓரளவுக்கு நான் அதை ஏற்றுட்டு இருப்பேன், எதுவுமே இல்லாத ரோட்டில் விட்டுட்டான், ஒரு சகோதரன் தான் கொண்டு வந்து இங்கே என்னை முதியோர் இல்லத்தில் சேர்த்தான் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பெற்றவங்களை கடவுள்னு சொன்னதுதான் காரணம். பெற்றவங்களை கடவுளாக்குறது. பெற்றவங்க உங்க கடவுள் யாருப்பா, என்ன படைச்ச என் பெற்றோர் தான், எங்கள் அப்பா அம்மா தான்வாங்க. அதெல்லாம் நாக்கு வரைக்கும் தான், உள்ளத்தில் போகாது. ஏன்னா படைச்சவனை உணர்ந்தாதான் படைப்புகளுக்கு என்ன செய்யணுங்கிற அந்த புரிதல் வரும். எஸ்டி எதையுமே வரம்பு மீறி போயிட்டோம்னா அது நஷ்டத்தெல்லாம் கொண்டு போய்விடும். அது பொருளாதார சேர்க்கையாக இருக்கட்டும், அன்பை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாமே இறைவன் சொன்ன அடிப்படையில் ஒரு வரமுறையில் இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயத்திலுமே வெற்றி கிடைக்கும். ரொம்ப வரம்பு மீறி போனாங்கன்னா அவங்க வந்து இதை வந்து இஸ்லாம் வெறுக்குது. வரம்பு மீறி இறைவனை, அதாவது நான் மசூதிக்குள்ளேயே இருப்பேன்பா, நான் வழிபாட்டிலே இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட இஸ்லாம் வந்து அதை ஏற்றுக்கலை. நான் நோன்பு இருந்துகிட்டே இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் இஸ்லாம் ஏற்றுக்கலை. இதெல்லாம் வரம்பு மீறல். நான் திருமணம் செய்யாமல் இருக்க போகிறேன் அப்படின்னு ஒருத்தர் முடிவு எடுக்கிறார் நபிகள் நாயகம் காலத்தில், அவரையும் இஸ்லாம் வந்து வெறுக்குது. நபிகள் நாயகம் அதை போய் கண்டிக்கிறாங்க. யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது, உங்கள் விருப்பப்படி செய்கிறதெல்லாம் மார்க்கம் இல்லை, நான் என்ன உங்களுக்கு பணி சொன்னேனோ அதன் உட்பட்டு வாழ்றது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இப்படியும் இருக்கணும் இப்படியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரைமுறைகளை மக்களுக்கு வந்து எடுத்து சொன்னதுதான் இஸ்லாமிய மார்க்கம். இந்த புரிதல் இல்லாமல் தான் என்ன பண்ணுறாங்க, நான் வந்து சன்னியாசி ஆக போறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க பல பெண்களோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது எப்போ தெரிய வருது, அவர் நல்ல ஒரு 20-25 வருஷம் எல்லா மாடல்லையும் வாழ்ந்து முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஒரு பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பா, நான் இப்படி பாதிக்கப்பட்டேன். அப்போது ஒரு 150 பேர் லைனில் வருவாங்க, ஆமாம் நானும் தான் நானும் தான் நானும் தான் அப்படின்னு சொல்லி. அது வரைக்கும் அவர் யார், மக்களுக்கு மத்தியில் கடவுள். மக்களும் அவரை கடவுளை ஏற்றுக்கிட்டாங்க, அவரும் தன்னை கடவுளை அறிமுகப்படுத்திக்கிறார். இப்படிப்பட்ட வரமுறை, அதாவது வரையறைகள் மீறி நடக்கும்போது அநீதிகள் பெருகுது, அநியாயங்கள் தலை தோங்கும் போது மக்கள் என்ன பண்றாங்க, எங்கடா நிம்மதி கிடைக்காதுன்னு தேடி ஓடுறாங்க.
இந்த மாதிரி அலைவதற்கு எந்த விதமான தேவைகளும் இல்லை. நாம் வந்து நமக்கு சொல்லப்பட்ட வேதங்களுக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், எப்போ ஒரு ஆன்மீகத்துல போய் ஒரு ஆன்மீக குருவை வந்து வரம்பு மீறி போயிடுவோம், அவங்களோட நெருக்கம் ஏற்படுத்துவோம்னா, இதை சொல்ல மீறி நடக்கும் பொழுதுதான். படைச்ச இறைவன் என்ன சொல்றான், உங்களுக்கு வந்து ஆன்மீக வழிகாட்டல் வேணும்னா நீங்கள் என்கிட்ட நேராக பிரார்த்தனை செய்யுங்க, ஆலோசனை அறிவுரை வந்து ஓரளவு கேட்கலாம். ஆனால் அவரே கடவுளுக்கிட்ட நம்மகிட்ட வாங்கி தருவாருங்கிற அடிப்படையில் அவர் பின்னாடி நடக்கிறது தான் இது மாதிரியான கேடுகளுக்கு காரணமாக அமைஞ்சிருது. ஆக மனிதர்கள் யோசிக்கக்கூடிய ஏராளமான, அதாவது இதுதான் சரி, இப்படி குழந்தைங்க ஆண் குழந்தை பிறக்கிறது தான் சரி, ஆண் குழந்தை பிறந்தால் தான் நமக்கு வெற்றி, இல்லை ஆண் குழந்தையால தான் எனக்கு வெற்றி அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் முற்றிலும் இஸ்லாமிய பார்வையில் தகர்த்தெறியப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிறைய விஷயங்களை வந்து உள்ளடக்கியதான் இந்த திருக்குரான். இதை நீங்கள் எதை பற்றி வேண்டுமானாலும் இதில் போய் இப்போ நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இறை வேதம் முந்திய எல்லா மக்களுக்கும் வழங்கப்பட்டதும் வேதம் தான். அந்த வேதங்களில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, மனிதருடைய சொந்த செய்திகளை வந்து ஊடுருவ செய்து அவங்களுடைய தேவையான சுயநலங்களான செய்திகளாக உருவாக்கி இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில் பல பல வேதங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இறைவனால் அருளப்பட்ட வேதம் முந்தைய வேதங்கள் உண்மையானது தான். அதை இந்த குரான் வந்து நம்ப சொல்லுது. முந்தைய வேதங்களும் இறைவனால் அருளப்பட்டது தான். இறுதியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருக்குரானும் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதம், வழிகாட்டி அப்படின்னு சொல்லுது. ஆனால் இந்த குரானை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க சில பேர், அதையும் இன்னைக்கு அந்த பொய்யான ஆன்மீகத்துக்கு ஒரு தேவையாக பயன்படுத்தி கொள்றாங்க. ஆனால் உண்மையிலேயே இது அருளப்பட்டது மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்காக. மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்பமோ துன்பமோ அது இறைவனால் வழங்கப்படக்கூடிய வந்து உங்களுக்கு டெஸ்ட், அது பரீட்சை. இதில் வந்து நீங்கள் எப்படி நேர்த்தியாக நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய மரணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கையும் இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையும் அமைதியும் சுபிட்சமும் ஏற்படும். ஆகவே நீங்கள் தெளிவான ஒரு பார்வையோட என்னை அணுகுங்க அப்படின்னு படைத்த இறைவன் சொல்கிறான். அதை அறியாமல் தான் என்ன பண்ணுறாங்க, எனக்கு பெண் குழந்தை பிறந்ததுன்னு சொல்கிறத துக்கிக்கவோ, இல்லை ஆண் குழந்தை பிறந்ததுங்கிறதுக்காக சந்தோஷமாக தரையில் கால் இல்லாத அளவுக்கு குதிக்கிறதோ, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இது வரம்பு மீறல் தான். ஒரு மரணம் ஏற்பட்டால் கூட எப்படி நடக்கணும், குழந்தை பிறந்தா எப்படி நடக்கணும், இது ரெண்டையுமே இஸ்லாம் பேசுது. மரணம் ஏற்பட்டாலும் அதுலேயும் நிதானத்தை கடைபிடிக்கும். நீ அதிகமாக பார்த்துருப்பீங்க, ஒரு தெருவில் ஒரு மரணம் ஏற்பட்டால் ரெண்டு தெரு பக்கமும் எந்த வாகனமும் போக முடியாது, பூரா அடைச்சிருவாங்க, யாரும் தூங்க முடியாது. ராத்திரி ஆரம்பித்து மறுநாள் வரைக்கும் ஒரே சப்தம், வான வேடிக்கை. இதை மாதிரி வீண் விரயங்களை வந்து இஸ்லாம் வெறுக்குது. இதெல்லாம் தான் மக்களுக்கு காட்டப்பட்டிருக்கு. உயிரோடு இருக்கும்போது பெத்த தாய் தகப்பனை நீங்கள் மரியாதையான முறையில் நடத்துங்க அப்படின்னு சொல்லும் போது கேட்காதவங்க மரணம் செய்ய ஆகிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, அந்த ஊரையே வந்து வெடிக்கிற அளவுக்கு அவங்க விசேஷமா சில விஷயங்களை செய்கிறாங்க. இது எல்லாமே வரம்பு மீறல். அப்போ எது வரம்புக்கு உட்பட்டது அப்படின்னு சொன்னா, ஒருவருக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறந்தாலும் அவங்க நிதானத்தோடு இது எந்த வழியில வழி நடத்தினா நமக்கும் இந்த மக்களுக்கும் உலகத்துக்கும் சுபிட்சமா இருக்கும், நன்மையா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் சிந்திச்சு நீங்க வழி நடத்துங்க அப்படிங்கிறத வழிகாட்டியா தான் இந்த திருக்குரானும் முகமது நபியுடைய வாழ்க்கை குறிப்பு நமக்கு படிப்பினையா தருது. அப்படிப்பட்ட படிப்பினையை வாழ்வியலாக ஏற்று அந்த அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக படைத்த இறைவன் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.